So hi guys, video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் Rahman. Please welcome to true interesting fact about wrestling. இன்றைக்கி ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறது தமிழ்லைனை பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. blood line அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்குமே Roman Reigns, Jey Uso, Jimmy Uso அப்படின்னு ஞாபகம் வரும். ட்ரக் லைன் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னடா அது ட்ரக் லைன், இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. அது வந்து விக்ரம் படத்தில் கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லுவீங்க. இல்லை, ட்ரக் லைன் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ஷன் இருக்குது. அதில் யாரெல்லாம் இருக்கா பார்த்தீங்கன்னா Roman Reigns, Jimmy Uso, Jey Uso. Yes, drug addict. இதன் மூலியமாக சிறைக்கு செஞ்சுருக்கிறாங்க. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை. அமெரிக்கா சட்டப்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி ரெண்டு தடவை வரைக்கும் பார்த்தீங்கன்னா பர்மிஷன் உண்டு. முதல் தடவை வந்து பர்மிஷன் ஏற்றுக்கொள்ளப்படும். இரண்டாவது தடவை பார்த்தீங்கன்னா தண்டனை காலம் கொடுக்கப்படும். மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா ஜாமீன் மட்டும்தான் எடுக்க முடியும். பட் ஆனால் அந்த தண்டனை காலம் இருக்க தான் செய்யும். Roman reigns பார்த்தீங்கன்னா முதல் தடவை நீங்கள் பார்க்குறீங்கல்ல ஒரு ஃபோட்டோ, இதை அவர் ரக்பியில் விளையாடும் போது, ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கேன்சர் இருந்திருக்குது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்ட பழக்கமான போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணுறது அந்த நேரத்தில் நம்ம டீனேஜ் பருவத்தில் அவருக்கு இருந்திருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அதை நிறுத்தி இருக்கிறாரு. பட் ஆனால் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி இருக்கிறாரு, செல்லுலேயும் இறந்துருக்கிறாரு. ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா அப்போ ரோமன் ரெயின்ஸோட ஃபேமிலி வந்து இப்போ இருக்கிற அளவுக்கு ஹை ஃபேமிலிலாம் கிடையாது. அவங்க அப்பா டபிள்யூல ஒர்க் பண்ணவர், அவ்வளோதான். பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுற அளவுக்கு அவரோட ஃபேமிலி ஸ்டோரிலாம் பெருசு கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்படியோ கொஞ்ச நாள் செல்லில் இருந்துட்டு ரிலீஸ் ஆனார். ஸோ அதே மாதிரி ஜெமி ஊசோவை பற்றி சொல்லி ஆகணுமே, அதுலேயும் இந்த ஜெமி ஊசோவை பற்றி சொல்லி ஆகணுமே. 1ஆம் நம்பர் சரக்கடிக்காரன். மொதல் தடவை ஜெமி ஜே ஊசோ ரெண்டு பேரையுமே போலீஸார் பிடிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய நடத்தை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. செக் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு பேரும் ட்ரக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எப்போ பார்த்தீங்கன்னா 2016 இப்போ தான் மாட்டியிருக்கிறாங்க. செல்லை தூக்கி போட்டாங்க. ஃபஸ்ட் இது அப்படிங்கிறதுனாலையும் அவங்க டபிள்யூபியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கனாலையும் சுலபமாக ஜாமீன் கிடச்சிருச்சு. டபிள்யூபி வந்து 3 மாதம் சஸ்பெண்ட் மட்டும் பண்ணியிருந்தாங்க. ஸோ மீண்டும் டபிள்யூபிக்கு வந்தாங்க. ஜெமி ஊசோ அதை விட கொஞ்சம் ஓரளவுக்கு திருந்திட்டான். ஆனால் ஜே ஊசோ மீண்டும் மாட்டினார், மூணாவது தடவையும் மாட்டினார். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 3 தடவைக்கு மேலே மாட்டினாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு திகார் திகார் தான் அப்படிங்கிற மாதிரி செயல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. நாலாவது தடவை மாட்டும்போது வேறு வழியே இல்லை, ஜெயிலுக்கு தான் போகணும். ஆனால் blood line அப்படிங்கிற ஃபேக்ஷன் அப்போ ரொம்ப டாமினேட்டாக இருந்தது. இது 2022 நடந்தது. கரண்ட் டபிள்யூடபிள்யூ டாக் டீம் சாம்பியன், undisputed சாம்பியனாக இருந்தார். டபிள்யூபிள்யூக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி, இப்போதைக்கு இவரை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஜாமீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஜாமீன் வாங்கியிருக்கிறாங்க. அது வந்து 1 இயர் ஜாமீன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாமீன்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அதை வந்து இப்போ அவர் ரினியூ பண்ணியிருக்கிறாரு. ஸோ நம்ம ஜே ஊசோ வந்து சாரி ஜெமி ஊசோ வந்து சேஃப் ஆகிட்டார். ஜெம்மி ஊசோவை பற்றி சொன்னேனே, ஜே ஊசோவை பற்றி சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, ஜே ஊசோ ஒரு தடவை தான் மாட்டியிருக்காரு. ஆனால் இன்னொரு தடவையும் மாட்டியிருக்கிறாரு. அது 2017 மாட்டினார், தனியாக தான் மாட்டினார். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சரக்கு அடிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. சரக்கு மீனிங்ஸ் அந்த ட்ரக்ஸ் அடி பண்ணியிருக்கிறாரு, ட்ரிங்க்ஸும் பண்ணியிருக்கிறாரு. ஜெயிலில் தூக்கி போட்டிருக்கிறாங்க. செகண்ட் இது அப்படிங்கிறதுனால $250 பார்த்தீங்கன்னா ஃபைன் போட்டிருக்கிறாங்க. அதை பே பண்ணிவிட்டு ஜே ஊசோவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டார். சரி, இப்போ நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு வருவோம். Roman reigns பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூக்கு ஜாயின் பண்ண ஒரு சில தினங்களில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டிங்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு விழுந்திருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரக் யூஸ் பண்ணால் கேன்சர் லுக்கீமியா வரும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஒருவேளை அவங்களுக்கு லுக்கீமியா வந்து மீண்டும் அந்த கேஸில் இருந்தாங்கன்னா அந்த தண்டனை வந்து பெருசாகும். இப்போ ஜே ஜிமியெல்லாம் மாட்டினாங்கன்னா அவங்களுக்கு கேன்சர் இல்லை, அதனால் தப்பிச்சிட்டாங்க. ஆனால் அண்ணனுக்கு கேன்சர் இருந்திருக்குதே, அது இருந்தும் ட்ரக் அடிச்சிருக்கிறாரே, சும்மா விடுவானுங்களா? ஜெயிலில் தூக்கி வச்சுட்டானுங்க. டபிள்யூபிள்யூ அவர் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாசாக காட்டினாங்க. இருந்தாலும் எங்கள் பேச்சை கேட்காம ட்ரக் அடிக்ட் ஆனல அப்படின்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் பண்ணாங்க. மூணாவது தடவை Roman reigns மாற்றினார். ஸோ அப்போ டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா மீண்டும் பனிஷ்மெண்ட் பண்ணாங்க. அவருக்கான வாய்ப்பு எல்லாத்தையுமே புடுங்குனாங்க. மிட்கார்ட் ரெஸ்லரான மிஸ்ஸுக்கிட்டலாம் தோக்க வச்சு இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்லாம் இப்போ வச்சுருந்தாரு. அதெல்லாம் மிஸ்ஸுக்கிட்ட மீண்டும் தோக்க வச்சு பனிஷ் பண்ணாங்க. டோட்டலி ரோமன் ரெயின்ஸை வெறும் ரோமன் ரைம்ஸாக மாற்றிட்டாங்க. அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல. மீண்டும் அவருக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 2018 டைமில் தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போவும் அவருக்கு கேன்சர் வந்து எல்லாமே போயிருச்சு. இப்போ மெயினான விஷயம் என்னென்னா, Roman reigns சிறைக்கு செல்ல போகிறார். அவருடைய ஹண்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 2024 செப்டம்பரோட முடியுது. ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் போய் ஆர்டர் ஆகணும். யாராவது Roman reigns மூலியமாக ரோமன் ரெயின்ஸ்னால எங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குது, ரோமன் ரெயின்ஸ்னால ஆக்சிடென்ட் ஆகி, எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும்னா மனிதன் படத்தை பார்த்துருக்கிறீங்கல்ல, அதில் ஒரு வழக்கு இருக்கும், மனிதநேய வழக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆதித்யா அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பார், ட்ரக் படித்து அந்த தண்ணி அடிச்சுது. ஸோ அதில் சாட்சி அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் அவர் வந்து தப்பிச்சிருப்பார். ஆனால் சாட்சி அப்படிங்கிறது இருந்தது தென். அதே மாதிரி Roman reigns மாட்டும் போது அவர்னால யாராவது பாதிக்கப்பட்டு ஏதாவது ஒரு சாட்சி இருந்ததுன்னு வைங்களேன், ரோமன் ரெயின்ஸுக்கு ஆயுள் தண்டனையை போட்டுருவாங்க. இதில் என்ன தெரியுமா ஹைலைட்டான விஷயம், ஜாமீன் கிடையாது. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள்னா ப்ராக் லெஸ்னருக்கு சொன்னோம்ல, செக்ஸுவல் அரசில் மாட்டினார். நான் அதை முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன், ப்ராக் லெஸ்னருக்கு ஒரு மாதம் கெட்டு இருக்குது, இந்த ஒரு மாதத்தில் அவருக்கு எந்த கெட்ட பேரும் இல்லாட்டா பிரச்சனை இல்லை, ஆனால் அதுக்குள்ளே எவனாச்சும் வருவான் பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி ப்ராக் லெஸ்னரை பற்றியும் செக்ஷுவல் கண்டனை பற்றியும் ப்ராக் லெஸ்னருக்கு பேர் வந்தது. அவரோட ஜாமீன் நிகாரிச்சிட்டு ப்ராக் லெஸ்னர்கிட்ட காசு இருந்ததுனால எப்படியோ அதை சமாளிச்சிட்டாரு. இப்போ ரோமன் ரெயின்ஸ்டையும் காசு இருக்குது, ஓகே, ஆனால் இந்த கேஸுக்கு காசை கொடுத்து தான் சமாளிக்க முடியாது.
செப்டம்பர் மாதம் வரைக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கு எந்த விதமான பிரச்சனையும், ரோமன் ரெயின்ஸ்னால நாங்கள் வந்து ஆக்சிடெண்ட் ஆகலை, ரோமன் ரெயின்ஸ்னால நாங்கள் பாதிப்படையலை அப்படிங்கிற பேர் வராமல் இருக்கிற வரைக்கும் Roman reigns தப்பிச்சார். ஒருவேளை வந்ததுன்னா சிக்கிட்டார். ஸோ இதை தான் நான் முதலையே சொன்னேன். நான் blood line நியூஸை பற்றி சொல்ல விரும்பலை, ட்ரக் லைன் நியூஸை பற்றி சொல்ல போகிறேன். இதில் அஃப்கோர்ஸ் ராக்கிலிருந்து இப்போ இருக்கிற சோலா சிக்காலேருந்து எல்லாருமே அடங்குவாங்க. எல்லாரும் பிளட் லைனாக இல்லை, ட்ரக் லைனாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா சிஎம் பாங் ஏஜேலி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒற்றுமைக்கு ஒருத்தன் வந்து கொக்கி போட்டு அந்த ஒற்றுமை நிகாரிச்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுமா? ஃப்ளாஷ்பேக்குக்கு போவோம். டபிள்யூ வந்து ஏஜெல்லியை ஒரு ஐட்டமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உண்மை என்னென்னா ஏஜெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு போஸ்ட் பாக்ஸ். 2014க்கு அப்புறமா தான் ஏஜெல்லியை யூஸ் பண்ணாங்க, உமன் டிவிஷனில் யூஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏஜெல்லி அப்படிங்கிற பேர் இருந்ததை தவிர்த்து அவங்கள போஸ்ட் பாக்ஸாக தான் யூஸ் பண்ணாங்க. கிஸ்ஸடி கிஸ்ஸடி கிஸ்ஸடி, அதுக்கு தான் நம்ம ஊரில் கெச்சடி கெச்சடி வைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கிஸ்ஸடி கிஸ்ஸடி. யாருக்கெல்லாம் கிஸ் அடிச்சா இருக்கு தெரியுமா? ஒரு லிஸ்ட்டே போயிட்டு இருக்கோம். ஜாக் ரைடரு, நம்ம கெயினை கூட விட்டு வைக்கலங்க ஏஜெலி. கெயினுக்கு வந்து பச்சக் பச்சங் கிஸ் கொடுத்துட்டாங்க. டேனியல் பிரைன் மற்றும் John Cena, Dolph Ziggler, CM Punk. அதாவது நான் ரூசேவ் கதை விட்டு தெலுங்க, சிஎம் பாங் வந்து அப்போ டேட் பண்ணிட்டு இருக்காரு. சிஎம் பாங் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கல்யாண ரேஞ்சுக்கு போயிட்டார் ஏஜேலியை. அப்போ வந்து டபிள்யூ ஸ்டோரி பண்ணுறாங்க. என்ன சிஎம் பாங்கு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். என்ன சிஎம் பாங்கு ஏஜேலி ரெண்டு லவ் பண்ணுறீங்களா? சரி ஓகே, ஏஜேலி உங்களுக்கு ஒரு ஸ்டோரி லைன், நீங்கள் வந்து கெயினை கிஸ் பண்ணுறீங்க, அடுத்த வாரம் சாக் ரைடரை கிஸ் பண்ணுறீங்க, அதுக்கு அடுத்த வாரம் ஜான் சீனாவை கிஸ் பண்ணுறீங்க, அதுக்கு அடுத்த வாரம் டேனியல் பிரைனை கிஸ் பண்ணுறீங்க, இவங்க எல்லாரையும் கிஸ் பண்ணிட்டு கடைசியில் சிஎம் பாங்கை கிஸ் பண்ணுறீங்க எப்படி அப்படின்னு சொல்லும்போது சிஎம் பாங்கோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும்? ஏலே அவன் என் பொண்டாட்டிடா அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும்ல. ஆனால் சிஎம் பாங் வந்து அக்செப்ட் பண்ணலை, ஏஜெலி அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரிலாம் வேண்டான்னு சொன்னேன், நீ எதுக்கு அக்செப்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளே விவாகரத்தாயிட்டு, ஸோ அதாவது ரெண்டு பேரும் அந்த டைமில் பிரிஞ்சுட்டாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவங்க நினச்ச மாதிரியே கெயின் கூட கிஸ் அடிக்க வச்சாங்க, டாப் சிக்லர் கூட கிஸ் அடிக்க வச்சாங்க, என்னெல்லாமோ பண்ண வச்சாங்க. டாப் சிக்லர் கூட கிஸ் அடிக்க வச்சாங்க, டேனியல் பிரைனையும் விட்டு வைக்கல, கிஸ் அடிக்க வச்சுட்டாங்க. இதனால் டேனியல் பிரைனுக்கும் அந்த நேரத்தில் சிஎம் பாங்குக்கும் சண்டை ஏற்பட்டது. டேனியல் பிரைன் டீசெண்டாக பார்த்தீங்கன்னா கெயின் கூட சேர்ந்து டீம் ஹெல் நோன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஆட்டு வந்துட்டார். ஆனால் இந்த பக்கம் நம்ம ஏஜேலி சிக்லர் கூட போயிட்டாங்க. ஸோ அப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்கும் சரி ஏஜேலியும் பழகுற சுச்சுவேஷன் டபிள்யூபியில் இருந்ததுனால வந்தது. மீண்டும் ஒற்றுமையாக சேர்ந்தாங்க. இந்த தடவை சிஎம் பாங்கே சொல்லலை, ஏஜேலியே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா இந்த மென் டிவிஷனில் கிஸ் அடிக்கிற ஸ்டோனில் நான் போக மாட்டேன், என்ன வந்து நீங்கள் விமன் டிவிஷனில் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, அது எப்படி ஒரு மேட்சுக்காக யூஸ் பண்ணலை, ஒன்லி ஒரு கால்கள் மாதிரி சும்மா கிஸ் அடிக்கிறதுக்காக மட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, நான் உமன் டிவிஷனில் சண்டை போடுறதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த உமன் டிவிஷனில் சண்டை போட போயிட்டாங்க. அப்புறம் உமன் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாங்க 275 நாளுக்கு மேலே. அந்த நேரத்துடைய லாங்கஸ்ட் ரேஜின் டிவாஸ் சாம்பியன் அப்படிங்கிற பட்டத்தையும் வென்றிருந்தாங்க.
இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அன்றைக்கி நடந்தது. ஸோ அதுக்கப்புறமா சிஎம் பங்கும் ஏஜேலியும் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ண ஒரு மணிக்கு ஒரு நியூஸ் வந்துருக்குது, சிஎம் பாங் your fire. எப்படி இருக்கும்? சிஎம் பாங்குடைய கல்யாண நாள் அன்றைக்கி தான் சிஎம் பாங் வந்து டபிள்யூ விட்டு ரிலீஸ் ஆனார். ஸோ இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூடைய ஃப்ளாஷ்பேக், முந்தைய காலத்தில் நடந்த விஷயங்கள் பல பேருக்கு தெரியாது. உங்கள் எல்லாருக்குமே ஞாபகப்படுத்திருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வரணும்னா நீங்கள் எல்லாருமே ஏஜேடி அப்படின்னு சொல்லும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸான ரெஸ்லர் அப்படின்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் 2014க்கு அப்புறமா ரெஸ்லிங் பார்த்தவங்க. 2014க்கு முன்னாடி ஏஜேடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாஷா ஸ்டோரிலின் மாதிரி பின்னாடி போகும், கிஸ்ஸு டன் டட்ட கட்ட கிஸ்ஸு டன் டட்ட கட்ட கிஸ்ஸு. சி, நான் வேறு பாட்டு பாடிட்டு இருக்கிறேன். அந்த ஞாபகங்கள்லாம் வரும். ஸோ டபிள்யூபிள்யூ வந்து இப்போது ரூசேவுடைய விஷயம் எப்படி பிரிஞ்சுது, அந்த மாதிரி அந்த நேரத்தில் ஏஜேலியுடைய விஷயம் பிரிய வேண்டியது. நல்ல வேளை எப்படியோ ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஏஜேலி மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வந்தால் யோசிச்சு பாருங்கள், கெயினை பார்க்கணும், நம்ம ஜான்சினாவை பார்க்கணும், டாப் சிக்கிலர் இல்லை ஒரு சில ரெஸ்லர்ஸை பார்க்கணும். அப்போ சிஎம் பாங்குக்கு அந்த எண்ணம் இருக்க தானே செய்யும். ஒருவேளை சிஎம் பாங் டேனியல் பிரையனை பார்த்தா என்ன தோணும்? ஜான்சனாவை பார்த்தா என்ன தோணும்? என்ன தோணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சரி, ஓகே, இன்றைக்கான இந்த ஃபேக்ட் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. நல்ல செய்தியில் அடுத்த நாள் சந்திக்கிறேன், சரிங்களா? நாளைக்கு மார்னிங் ஒரு சில அப்டேட் இருக்குது. ஸோ டபிள்யூ வந்து புதுசாக ஒரு சாம்பியன்ஷிப்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை நம்ம பற்றி மார்னிங் அப்டேட்லாம் பார்க்கலாம், சரிங்களா? இன்றைக்கி 2 வீடியோ போட்டாச்சுல்ல, கரெக்டா?